ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலி அண்ட் fun vlog தாங்க இது. நம்ம எக்ஸிபிஷன் போயிருந்தா அங்கே இவங்க பண்ண அட்ராசிட்டிஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணன்டா தம்பிடா வந்துட்டோடா.
நம்ம போன எக்ஸிபிஷன் பார்த்திங்கன்னா ஒரு பாகுபலி கான்செப்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இங்கே உள்ளே நம்ம போனோன்னுமே பார்த்திங்கன்னா அரசவை செட்டிங் மாதிரி பண்ணியிருந்தாங்க. போனோன்னுமே உள்ளே என்ட்ரு ஆனோன்னுமே ராஜமாதா உட்காந்துருக்கிற மாதிரியும், அங்கே பார்த்திங்கன்னா அந்த மூவியோட பெஸ்ட்டு சீன் என்னென்ன இருக்குதோ அதெல்லாமே ஒரு கான்செப்டாக பண்ணியிருந்தாங்க. பாகுபலி நிற்கிற மாதிரி, பல்வாள் தேவன் நிற்கிற மாதிரி, அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கட்டப்பா நிற்கிற மாதிரி, அப்படி வந்து எல்லாத்தோட ஸ்டாச்சுமே ஃபோட்டோஸாக வச்சுருந்தாங்க. எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கங்கே யார் யாருக்கு நிற்கணுமோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நானும் சூப்பராக தான் என்ஜாய் பண்ணேன்.
நம்ம Ajay Krithvik பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாச்சு விட்டு வைக்கலைங்க, எல்லா ஸ்டாச்சுலையும் நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பாகுபலியும் பல்வாள் தேவனும் உட்காந்துருக்கிற மாதிரி என்னை எடு உன்னை எடுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்களெல்லாம் நம்ம உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கேரக்டர்ஸ் பிக்சர் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த ராஜமாதா வச்சுருக்காங்களே, இந்த மாதிரி இடங்களெல்லாம் நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நாட் அலவுடுங்க. இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குன்னே ஒரு சில இடங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், அலவுடு தான்.
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அந்த படத்தில் இது தானே வரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட சீன்ஸு, சில சீன்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பாகுபலி நிற்கிற மாதிரி அந்த சில சீன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது அரசவை செட்டிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அந்த மூவியில் வந்த பெஸ்ட்டு சீன்ஸு, கேரக்டர்ஸு, பிக்சரு அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பாகுபலி கோட்டை, இந்த கேரக்டர்ஸ், அந்த மூவியில் நடிச்சிருந்த கேரக்டர்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. ஸ்டால்ஸ் நிறையா போட்டிருந்தாங்க. 90s kids முட்டாயி, அப்புறம் இந்த சிறுதானியத்திலே சேர்ந்த ஸ்வீட்ஸு, பைக் ரிலேட்டட் அந்த இதெல்லாம் ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போயிட்டுருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ரியாலிட்டி, அதாவது அந்த VR video game இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னுமே கிருத்வி நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ஏறியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கிற மாதிரியும், குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா த்ரில்லிங் இல்லாமல் கொஞ்சம் மைல்டாக தான் வச்சுருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ட்ரை பண்ணியிருந்தாங்க, அஜயும் கிருத்வியும். பாருங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு.
சைடு எல்லா இடத்தையும் பாரு. நல்லா காலை ஒட்டி வச்சுக்கோங்க.
ஏய், புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ தம்பி, விட்டுறாத விட்டுறாத, விழுந்துருவான்.
நேர நில்லு,
நேரா நிக்க சொல்லுங்க.
நேர நில்லு கிருத்வி.
எனக்கு இந்த கேம் பார்த்தோன்னுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அம்மாவும் கேட்டு கேட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தேன். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப த்ரில்லிங்காகவும் பயமாகவும் கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த இறக்கத்துலேயும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஷூட்டிங் கேமு தான். அதில் 5 சான்ஸ் இருந்துச்சு. அதில் 2 சான்ஸ் அடிச்சு மீதியெல்லாம் தோத்தாச்சு. பக்கத்தில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் பார்த்தாங்க.
விஆர் கேமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பலூன் ஷூட்டிங் கேமுக்கு தான் வந்தாங்க. வீட்டில் சண்டை போடுற மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கேயும் போய் நான் ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ 5 சான்ஸில் பார்த்தீங்கன்னா 2 சான்ஸ் ஷூட் பண்ணாங்க. அவங்கனால கன்னே தூக்க முடியலைங்க. அந்த ஒரு கன்னை தூக்குறதுக்கு 4 பேர், அந்த 4 பேர் சேர்ந்து ஒரு 5 சான்ஸில் 2 சான்ஸ் 2 பலூன் அடிச்சுட்டு வந்தாங்க. எப்படியோ இந்த கேம் வந்து ஒரு ஜாலியாக fun னாக போயிடுச்சுங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜீப் ரைடு தான். கிருத்வி ஒரே இடம் ஜீப் ரைட் பண்ணணும் பண்ணணுன்ட்டு. இதுவே இந்த ஜீப் ரைடே பார்த்தீங்கன்னா வீட்டில் 2 இருக்குது. அதெல்லாம் வந்து ஓட்டாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்பில் போகணும்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். சரின்னு சொல்லி ஜீப்பில் ஓட்ட விட்டாச்சு. இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய தூரிங்க போட்டிருந்தாங்க. பெரியவங்க விளையாடுறதுலேருந்து குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து விளையாடுற மாதிரி தான் தூரிகை இருந்துச்சு. பெரிய பெரிய தூரிலாம் குழந்தைங்கள வச்சுட்டு விளையாடலிங்க. அவங்க விளையாடுற மாதிரியான தூரிக்கு தான் அவங்க போனாங்க. நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் தொடங்கி 3வது நாள் போனோம். பெரிய கூட்டமோ ரஷ்ஷோ இல்லை, ரிலாக்ஸ்டாக தான் இருந்துச்சு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் ஜாலியாக விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸ்டால்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சாட்ஸ், பானிபூரி, பேல்பூரி, இந்த மாதிரி கரும்பு ஜூஸு, டீ எல்லாமே போட்டிருந்தாங்க. கேம்ஸ்லாம் விளையாட முடிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு டீயை, கரும்பு பாலெல்லாம் ஜூஸ்லாம் குடித்தாங்க. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கேம் போகணும் இந்த கேம் போகணுன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லி அஜயும் நம்ம கூட வந்தவங்கெல்லாம் குழந்தைங்களாம் சேர்ந்துட்டு கொலம்பஸ் போகணுன்னு சொல்லிட்டு போனாங்க. அங்கே வந்து கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டாங்க. தூரியில் உட்காந்துருந்ததே தெரியல, குழந்தைங்களாம் பயந்துட்டாங்க. ஆனால் அஜய் பாருங்களேன், அப்படியே உட்காந்துருக்கான் பாருங்க.
நான் பயப்படவே இல்லை. என் கூட வந்து ஹரியானாவும் ஐசாக்கும் தான் பயந்தாங்க. நான் ராஜா பகுத்து மாதிரி உட்காந்துட்டு பார்த்தீங்களா?
அஜய் எப்படி இருந்தது? ஏய் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இப்படி உட்காந்துருந்தாங்க. அடுத்தது பேய் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அங்கே ஒரே ஃபன்னாகவும் இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு. அங்கே நான் அந்த அண்ணனை பயமுறுத்த, அந்த அண்ணன் என்னைய பயமுறுத்த, ஒரே ஃபன்னாக இருந்துச்சுங்க.
வா.
நீ யாரா கோமாளி?
ரெண்டு காட்டேரி, ரெண்டு கண்டு காட்டேரி. அம்மா ரெண்டு இருக்குது. ஏய், ஓடு.
நிறைய தூரி விளையாண்டோம், நிறைய என்ஜாய் பண்ணோம். எல்லா தூரிக்கும் போய் விளையாண்டோம். பேய் வீட்டுக்கெல்லாம் போனோம், பானிபூரிக்கெல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டாய்ஸ் வாங்கிட்டு பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye bye.